Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பாம்பன் சுவாமிகள் அருளிய மிக முக்கியமான மூன்று பந்தங்களை பற்றி அறிந்து கொள்ளலாம். பாம்பன் சுவாமிகள் எட்டு பந்தங்களை அருளினார். பந்தம் என்றால் கட்டு, அதாவது காவல். அவ்வகையில் அவர் எட்டு வகையான துதிகளை சொல்லி எட்டு முக்கிய காவலை முருகனிடம் வேண்டி பெற பாடல்களை தந்தார். அவை எட்டு திக்குகள், வாழ்வின் எட்டு நிலைகள், எட்டு வகை ஆபத்துக்கள் அல்லது அவசியங்கள் என பலனளிப்பவை. அதில் மிக முக்கியமானவை மயூரபந்தம், சஸ்திரபந்தம் மற்றும் துவிதநாக பந்தம். அவற்றை இப்பொழுது நாம் அறிந்து கொள்ளலாம். அருணகிரிநாதரின் பாடல்கள் எவ்வளவு முக்கியமோ, எவ்வளவு மகத்தான பலன் கொண்டதோ அந்த அளவு பாம்பன் சுவாமிகளின் பாடலும் முக்கியம். பாம்பன் சுவாமிகள் ஔவையார், அருணகிரியார் என பலரின் தொடர்ச்சியாக வந்த ஆத்மா. அவர் அருளிய மயூர பந்தத்தை முதலில் தெரிந்து கொள்ளலாம். வரதன திபனக ரகமுக ஒருகுக வரிதுத புவிருவிதி மரகத வரிபர மதுகளி லசலவி மலமழ வெணலிரிய மரபுரு குருமுனி வருதிம எலசர மதிவிரி விபுதகுரு சுரபதி நவரச பரததி நகரம துகமழு முனிவருதி. இப்பாடலை பிரித்து பொருளை அறியலாம். வர தன திப நகர சுமுக ஒரு குக வரிது தபு விரி விதி மரகத அரி பரம துகள்இல் அசல விமல மழையன் அல் இரிய மரபு உரு குரு முனிவர் உதி மயல் அசர மதி விரி விபுதகுரு சுரபதி நவரச பரத தினகர மதுக மழ முனி வருதி. அதாவது வரத்தையும் தனத்தையுமுடைய பிரகாசமான நகரத்தானே, நன்முகமுடையோனே, ஒப்பற்ற குகனெனும் காரண பெயருடையோனே, குறைவற்ற பெருந்தொழிலுள்ள பச்சை நிறமுள்ள தேராகு மயில் வாகனத்தின் கடவுளே, குற்றமில்லாத மலை அனைத்தையும் தனக்கு திருக்கோவிலாக கொண்ட அழுக்கில்லாதவனே, அறிவு முதிர்ச்சி இல்லாத எனது ஆணவ இருளானது கெடும்படி பாரம்பரியமான பெரியார் தன்மையுற்ற அகஸ்திய மாமுனிவருக்கு உதித்த மயக்கத்தையும் சுவாசமில்லாத யோக அறிவையும் விளங்கச் சொல்லி அருளிய பேரறிவாளனான ஆச்சாரியனே, தேவர்கள் தலைவனே, ஒன்பது ரசமுள்ள நாடக நாயகனே, உலகை நோக்கும் உயிர் கண்ணுக்கு ஒளியாக நிற்கும் வான சூரியனாகவும் அச்சூரியனை உடம்பாக உடையவனாகவும் கண்ணுக்கு ஒளியாக நிற்கும் ஞான சூரியனாகவும் விளங்குவோனே, இனிமையான மாறாவில நலமுள்ள முனி வடிவுடையானே வந்தருள்வாயாக. மயில் என்றால் ஈர்ப்பு, மயில் என்றால் செழுமையான நிலத்தில் வாழ்வது, மழை போன்றவற்றை அறியும் நுணுக்கமான சக்தி கொண்டது. நல்ல வளமான வாழ்வு, செல்வாக்கு, நுண்ணறிவு, முன்னெச்சரிக்கை என வாழ்வுக்கு தேவையான எல்லாமும் மேற்கண்ட பந்தம் அருளும். மிக முக்கியமாக பில்லி, சூனியம், ஏவல் எல்லாம் அகலும். பேய் தொந்தரவுகள், ஆவிகள், இம்சைகள் இருந்தால் உடனே தீரும். சஸ்திர பந்தம் பற்றி அறிந்து கொள்ளலாம். அஸ்திரம் என்றால் ஏவுவது, சஸ்திரம் என்றால் தன்னை தற்காப்பது, அதாவது கவசம் எல்லா ஆபத்திலிருந்தும் ஒருவனை காக்கும் மந்திரமாகும். வாழவே தாந்த பாவாசம் போ கத்தன்பா மாலை பூனே மத்திர மால்வளதே சாலவமா பாசம் போக மதிதே சார் மாபூதம் வா பாதந்தா வேலவா. அதாவது தூயவனே, வேதாந்த விலாசக் கடவுளே, பேரின்பமெனும் அனுபவத்திற்கு நாயகனே, மாலைகளை அணியும் செம்பொன்னென திகழ்பவனே, வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளானவனே, என்னகத்தே மிகுந்துள்ள பயனின்மையும் பெரிய ஆணவாதி பந்தங்களும் ஒழிய ஞானமும் புகழுமுள்ள பரன்மாவே வந்தருள்க, திருவடிச் செல்வத்தை தந்தருள்க என்பதாகும். நாக தோஷங்களை போக்கக்கூடிய துவித நாக பந்தத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சேயா சேயாதே தேயா சேயாசே மாயா மாயாவா வாயா மாயாமா வாயா மாவாயா மாயா சேமாசே யோயா நேயாவோ யாயே தேயாளே. துவிதம் என்றால் இரண்டு என பொருள். ஜாதகத்தில் இரு நாகங்களை முன்னிட்டே கர்மா சரியாக சொல்லப்படும். அவை ராகு கேது என்னும் நாகங்கள். நாகலோக தத்துவமும் மானுடருக்கும் நாக வடிவங்களுக்குமான தொடர்பு சூட்சமமானது. நாகராஜா நாகராணி சேர்ந்திருப்பது என்பது ஒரு சமநிலை தத்துவம். ராகுவும் கேதுவும் சரியாக பலனளித்தால் அங்கே ஒரு சமநிலை ஏற்படும். அதாவது ஒரு அமைதி மற்றும் சலனமற்ற தன்மை ஏற்படும். இந்த சமநிலை எனும் அமைதி ஆன்மீகவாதிகள் முதல் சம்சாரிகள் வரை அவசியம். குடும்பத்தாருக்கும் மிகவும் அவசியம். இந்த துவிதனாக பந்தம் என்பது வேண்டாதன அத்தனையும் விரட்டி கணவன் மனைவி இடையே நல்ல ஒற்றுமையினை, புரிந்துணர்வினை, பந்தத்தை தரும். முருகப்பெருமான் குடும்பமாக தம்பதி சகிதம் வழிபட்டு அருள் பெற வேண்டிய தெய்வம் எனும் வகையில் இந்த துதி குடும்பத்தில் நல்ல பிணைப்பினை ஏற்படுத்தி தரும். இதனுடைய பொருள், தே என்றால் பெரிய கடவுள் என பொருள். தே ஆரம் என தெய்வத்துக்கு சூட்டிய மாலை தேவாரமாயிற்று. சே என்றால் செந்நிறம் என்றொரு பொருள் உண்டு, உயர்ந்தது என்ற பொருளும் உண்டு. சே குவாரே என்னும் தென் அமெரிக்க சொல் இதிலிருந்து வந்தது. அதன் மூல சொல் தமிழ்மொழி. சே என்றால் வியப்பு என்றொரு பொருளும் உண்டு. மா என்றால் பெரிய, நே என்றால் அன்பு, அருள், கருணை, யாசே என்றால் வேண்டுதல். பால தெய்வமே, பெரிய குமர கடவுளே, செந்நிறமானவனே, வற்றாத அருள் கொண்டவனே, உன்னிடம் பிரார்த்திக்கின்றேன். மாயவனே வருவாய். அழைப்போருக்கு பெரிய பெரிய அற்புதங்களை செய்பவனே, மிக பெரிய தெய்வமே, உன்னை அழைக்கின்றேன். ஆச்சரியங்களை செய்பவனே, ஓயாத சிக்கலும் நிம்மதியின்மையும் கொண்ட எனக்கு உன் அன்பின் கருணையால் பாச பார்வையால் அருள் பெருகச் செய்து என்னை ஆண்டு கொள்வாயாக. நாகங்கள் முருகனுக்கு கட்டுப்பட்டவை. அந்த நாகங்கள் தான் ஜாதக ரீதியாக பல நன்மை தீமைகளை தருபவை. அந்த நாகங்களை கட்டுப்படுத்தி முருகப்பெருமான் தன் அருளால் நிம்மதியும் அன்பும் தருவார் என்பது இந்த பாடலினுடைய பொருள். பாம்பன் சுவாமிகள் அருளிய பந்தங்களை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது, பூஜிக்கும் பொழுது அவற்றுக்குரிய சித்திரங்களுடன் வைத்து பூஜிக்கப்பட்டால் மிகவும் சிறப்பு. சஷ்டி நாளில் இவற்றை நாம் படிக்கும் பொழுது நமக்கு அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கும். பாம்பன் சுவாமிகளுடைய வாக்கு பொய்ப்பதில்லை. இதை போல ஆன்மீக விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.